மட்டன் குழம்பு இப்படித்தான் நாங்கள் வைப்போம். கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, லவங்கம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுக்கிடையில் நம்ம வந்து மட்டனை வேக வச்சுருப்போம்ல, அந்த வேக வைக்கிறதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வேக வச்சு அந்த மட்டனை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இங்கே அரைச்சி வச்சுருந்த தேங்காய், பெருஞ்சீரகம், வெள்ளைப்பூடு, முந்திரி பருப்பு இதெல்லாம் அரைச்சி வச்சதையும் இதோட குழம்போட சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தேவைக்கேற்ப மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், பட்டைக்கிராம்புத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மட்டன் அதோடு சேர்ந்து நல்லா வெந்து வரும். நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ மணமாக இருக்கும். மட்டன் குழம்பு கொதித்து வரையிலேயே நம்ம அதை சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கும். மட்டன் இல ஆட்டு மட்டன் அவ்வளவு சாஃப்டாக இருக்குது. இது வேகமாக குயிக்காக செஞ்சிடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.